வணக்கம், நான் உங்கள் மக்கள் போராளி பேசுகிறேன். இங்கே பாருங்க, தாமிரபரணி கூட்டு குடிநீர் தண்ணி எவ்வளோ பொங்கி போய்கிட்டு இருக்கு பாருங்க. இது தென்காசி நம்ம ஜோகோ கம்பெனிக்கு கீழ் போகிறோம். ஜோகோ கம்பெனிக்கு கீழ் போகிறோம். மத்தாளம்பாறை ஊராட்சி ஜோகோ கம்பெனிக்கு கீழ் போகிறோம். கடல் மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த என் காலு வார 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 வார. அதிகாரியின் அலட்சிய போக்கால் குடிநீர் பாருங்க எவ்வளவு வேஸ்டாகுது பாருங்க. பாருங்க, அதி அதிகாரியா அலட்சிய போக்கு பாருங்க, எவ்வளவு தண்ணி போகுது பாருங்க, கடல் மாதிரி போகுது. யார் பார்க்க ஒரு தண்ணி வாங்க முடியுமாங்க? தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுதோம். ஆ ஒவ்வொரு ஊரில் எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுதாங்க. பாருங்க, தண்ணி எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஆ மத்தாளம்பாறை ஊராட்சி மச்சா மத்தாளம்பாறையில் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரா என்னன்னு தெரியாது. பாருங்க, இது வந்து பாபநாசத்திலிருந்து வருது. அங்குள்ள மக்களுக்கே குடிக்க தண்ணி கிடையாது. பாபநாசம் கடையம் வட்டார மக்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது. எவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுதுன்னு பாருங்க. ஆ இதை மாவட்ட கவனம், மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு வரோம். உடனே அடைங்க. தண்ணி எவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுது பாருங்க. ஆ பாருங்க பாருங்க எவ்வளவு தண்ணி போகுது பாருங்க, வேஸ்டா போகுது தண்ணி. ஆ குடிக்க எங்கள் ஏரியாவில் பாபநாசம் தண்ணியே கிடையாது குடிக்கிறதுக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருது. இங்க பாருங்க, இப்படி தண்ணியை ரோட் போர்டு இப்படி செங்கோட்டைக்கு கடையநல்லூர் கொண்டு போகிற தண்ணியை இப்படி வேஸ்டாக்குறாங்க பாருங்க. அதிகாரியின் அலட்சிய போக்கு தான் இது. வேற யாரு யாரை குத்த சொல்ல, இதுக்கெல்லாம் நான் முதலமைச்சரெல்லாம் குத்த சொல்ல முடியாது. ஆ இது அதிகாரியின் அலட்சி, மாவட்ட நிர்வாகம் தான் அதை பார்க்கணும். தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு வரான். இந்த தண்ணியை உடனே அடைங்க. இன்று புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு நான் இங்கே நிற்க அந்த ஸ்பாட்டில். தயவு செய்து உடனே நடவடிக்கை எடுத்து இதை அடைக்க ஏற்பாடு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர், மக்கள் போராளி.